அங்க இருந்து வந்த மழை, மழையிலேயே உட்காந்து மீன் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
சமாதான பொடியா உன் பொருள் தானே ஐயா கூறிட்டு இருக்கேன். பாருங்க, முப்பது ரூபாய் முல்லை.
முன்னூறு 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 முன்னூறு
நூறு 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 நூறு
மீனாக்கா இறால் நானூறு ரூபாய்க்கு.
நூறு நூறு பாரு நூறு பாரு நூறு பாரு நூறு பாரு.
ராளைக்கிலோ ராளைக்கிலோ ஐநூறு ஐநூறு நானூறு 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 நானூறு
தொண்ணூறு தொண்ணூறு நூத்தி ஐம்பது.
பெரிய போட்டு இதெல்லாம் கடலுக்கே போகல, இறங்கி வந்துட்டு இருக்கா. கடல் மேல கடந்தோம்னா நம்மளை வந்து படா படுத்திடும்.
இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது
நல்லா குமிஞ்சிட்டு
ரெண்டு கிலோ முன்னூறு முன்னூறு முன்னூறு. மெட்ராஸ் ரெடிக்கா பாம்பே ரெடிக்கா ரெண்டு முந்நூறு ரூபா முன்னூறு ரெண்டு கிலோ நூத்தி அறுபது.
நேருக்கு வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு யாருமே யாருமே எங்கள் பெரிய போட்டு இதெல்லாம் கடலுக்கே போகலை, கரையில தான் இருக்கும். எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிட்டு வரும்போது நாங்கள் மழை எப்படி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிறத காமிக்க பாருங்கண்ணே. இதாங்க அப்படி மழை மேகம் இறங்கி வந்துட்டு இருக்கா. நாங்கள் வரும்போது இது வந்து கப்பல் முனை அப்படின்னு சொல்லுவோம். இந்த முனையை மறைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். சரி ரைட் ஓகே. இந்த இருக்கா அந்த உங்களுக்கு அந்த கிரேன் இதெல்லாம் தெரியுதா? அதெல்லாம் மறைச்சிட்டுனா நாங்கள் வந்து மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோங்க. அட்டி பிச்சுக்கிட்டு வர்றான். இவ்வளோ நாள் மழை இல்லாமல் இருந்துச்சு, இன்றைக்கி தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. எப்படி மே கருமேகம் மேலே கூடி போயிட்டு இருக்கு. இப்போல்லாம் கடல் மேலே பயங்கரமாக இருக்கு. ஏன்னா காற்றும் ஓடிட்டு இருக்கு, மழையும் பெஞ்சிட்டு இருக்கா. கடல் மேலே கடந்தோன்னா நம்மளை வந்து படா படுத்திடும். இன்றைக்கி இப்போ இதில் ஏலம் கூறுவாங்க. மீன் ஏலமும் எப்படி கூறுறாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன் பாருங்க. என்ன இப்போ எப்படி பெய்ய ஆரம்பிச்சுன்னு பாருங்க. அங்கேருந்து வந்த மழை நான் பேசுறது கூட கேட்குதா இல்லையான்னு இது கே தெரியாத அளவுக்கு பெய்யுது. கா சவுண்டு பிச்சு எரிஞ்சிட்டுங்க மழை. இந்த மழையிலேயே உட்காந்து மீன் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்களேன். இப்போ அட்டை மழையிலேயே உட்காந்து மீன் வெட்டுறாங்க. தலையில் துண்டையாவது பொறுத்திருக்கலாம்.
நூறு ரூபா வேணுமாண்ணே? இந்தா. ரொம்ப நன்றி. ஜாஸ்தி கிடக்குமா? நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது அம்மா நானூத்தி தொண்ணூறு ரூபாய். நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு ரூபாய். நானூத்தி தொண்ணூறு நல்ல இறாலு. நானூத்தி தொண்ணூறு ரூபாய் நானூத்தி தொண்ணூறு ரூபாய். நான் அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி. நானூத்தி தொண்ணூறு. ஒரு இன்னும் ரெண்டு மூணு இறால் மட்டும் எடுத்து அவ்வளோங்கண்ணே. அது அள்ளி கவர்ல கொடுங்க. அந்த கவர்ல அப்படியே அள்ளுங்க. வாரண வாரண இதை ஒண்ணு ஓரி என்ன கூட்டு இது அள்ளுங்கண்ணே. ஒரே அப்படியே அள்ளுங்கண்ணே. ஐநூறு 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 ஐநூத்தி பத்து இருபது ஐநூத்தி நிறைய இருக்குமா? ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது. யாருக்கா கேள்வி இருக்கா? ஐநூத்தி இருபது ஐநூ நல்ல இறாலு. ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது. நல்ல இறாலு. ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது. அண்ணா இவங்களுக்கு அள்ளி கொடுத்துருங்கண்ணே. ஒரு என்ன அப்படியே நிப்பாட்டிக்கோங்க.
ஐநூத்தி எண்பது. ரெண்டு ரெண்டு போடுங்க போடுங்க டக்குன்னு எல்லாத்தையும் கூறிட்டே இருந்தா மித்தால் கூற வேண்டாம். என்ன வாரி என்ன ஐநூத்தி ஐம்பது ரொக்கம்
என்ன நம்ம ஏலத்தை மண்ணு
போடுங்க போடுங்க, ஒண்ணும் செய்யாது. நல்ல அவர்
மண்ணு எப்படியும் கீழே ஓட்டுறதுக்கு மண்ணு விவரமா எப்படி செய்யறாரு அவர் அப்படி கூற வச்சாரு.
அப்படி அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவரு குளிர் தாங்க மாட்டேங்காரு. ஏமா இது ஆள்லாம் கூட்டிட்டு தாங்க போவோம். முருகனே எத்தனை டக்குன்னு மேலைய போட்டியா? எங்க மீன் தானா? இந்த வார வார வார. ஏமா இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது. அண்ணா எந்திங்கனே, நான் பாத்துக்கிட்டு தானே. அது அந்த கார்ச்சன்ட்ட கொடுங்க. இருநூத்தி அறுபது ரூபாய் இருநூத்தி அறுபது ரூபாய் இருநூத்தி அறுபது. கேள்விக்கம்மா இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது ரூபாய் மெட்ராஸ் ராணி அக்கா.
என்ன அப்படி ஏமாத்திட்ட?
நான் ஐம்பதா போட்டேன், ஏன் வருத்தப்படுகிறீங்க? போங்க.
நாளை கிலோ முந்நூறு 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 நாளை முந்நூறு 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 ஏ ராணிக்கு இறால் வேணுமா?
இது யாருட்டு பன்னீர் எத்தனையா? எழுபது எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூ.
முந்நூறு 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 முந்நூறு.
ஏமா ஒண்ணு இங்கிட்டு வெளியே வாங்க, எல்லாரும் பாப்பா உள்ள நின்னு கேளுங்க.
ஏ முந்நூறு ரூபாய் கேள்வி இருக்கா?
அண்ணே எண்பது, ஏமா முன்னூத்தி எண்பது, நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் மெட்ராஸ் ராணி அக்கா நானூறு.
இருக்காரு முந்நூறு. முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா அறுபது
புரியாம வந்தாங்க
அக்கா எடுங்க.
பாருங்க காரை போடு. ஏன்னா இருநூத்தி எழுபது இப்படி வாரேன். அதை கூட்டிட்டு பெரியம்மா கூட்டிட்டு அங்கதான் வரேன்.
அக்கா அடுத்த அக்கா வேணாக்கா அடுத்த முன்னூத்தி அக்கா அடுத்த முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அக்கா முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ராணி முன்னூத்தி ஐம்பது ரூபா ராணிக்கா முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபாய் யாருக்கு அளிக்கா?
இருநூத்தி எழுபது எண்பது பாரத்து போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. இருநூத்தி தொண்ணூறு முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது.
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது பாரு முன்னூத்தி ஐம்பது.
அட்டை தாங்கம்மா அட்டை தாங்கம்மா அட்டை தாங்கம்மா. முன்னூத்தி முப்பது பன்னீரையவா
ஏ யாருக்கு அளிக்கா? முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி முன்னூத்தி அறுபது அக்கா அறுபது எழுபது
கழுகு மரம் ஐம்பது நானூத்தி அறுபது நானூத்தி எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
இருநூத்தி ஐம்பது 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 எடுங்க. இருநூத்தி வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா வெறும் இருநூத்தி ஐம்பது.
நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது கேள்வி சூப்பர் பாரு. நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது நானூத்தி எழுபது
நண்டே நண்டே இருக்கு. ரெண்டே கிலோ ரெண்டே கிலோ முன்னூறு முன்னூறு எனக்கு ரெண்டு முன்னூறு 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 எனக்கு ரெண்டு முன்னூறு இங்க ரெண்டு முன்னூறு முன்னூறு எவ்வளோக்கா?
ஆளா குமிஞ்சிட்டு.
ஐயா முன்னூறு ரூபாய்க்கு. ஏ ரெண்டே கிலோ முன்னூறு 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 முன்னூறு. ஏ ராணிக்கா, ஏ செவுட்டு ராணிக்கா, ஏ மெட்ராஸ் ராணிக்கா, பாம்பே ராணிக்கா. ஏ கிலோ கிலோ முன்னூறு முன்னூறு. ஐயா யாருக்கா நினைக்கா? முன்னூறு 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 முன்னூறு. பாரு ரெண்டு முன்னூறு ரூபா. முன்னூறு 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 ரூபாய் கேள்விக்கா இருக்காடு. முன்னூறு ரூபா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது. கடகா ஒண்ணு ஒண்ணு.
வார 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 பாருங்களா பாருங்களா இருநூறு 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 ஏக்கா இருநூறு ஏக்கா முன்னூறு ஏ பாறை இருநூறு ரூபாய் கேள்வி இருக்கா இருக்கட்டும்.
அறுபது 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 ஐம்பது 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 இது யாரு மெண்டேஸ்வரனா?
இருநூறு இருநூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி அறுபது ரூபாய்க்கா. ஏ பாறை நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது. யாருக்கா இருக்கா? ரெண்டு கிலோ நூத்தி அறுபது. நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அக்கா நூத்தி அறுபது ரூபாய்க்கா. ரெண்டு கிலோ நூத்தி அறுபது. ஐயா எடுத்துங்க அறுபது, தம்பி எடுத்துங்க நூத்தி அறுபது. ஐநூறு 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 ராணிக்கு ஐநூறு ரூபா.
ஈஸியா முடிஞ்சு சொல்லுங்க ஐயா.
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது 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 எழுபது எண்பது தொண்ணூறு ஒரு நாள் நானூறு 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 ஒன்றரை கிலோ நானூறு ரூபா. ஏ யாருக்காடு இருக்கா? நானூறு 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 நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது. எடுங்க நானூத்தி ஐம்பது.
நூறு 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 நகர தொண்ணூறு
அங்கிட்டு எல்லாம் சேர்ந்து இருநூறு ரூபா. வெறும் இருநூறு.
முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது எவ்வளவு?
ஏக்கா நண்டேக்கா போடுங்க ஏக்கா கோயினாக்கா.
நான் ரெண்டு நூறு ரூபா.
ஏ ராளைக்கிழக்கா கோயினா நண்டைக்கா நண்டைக்கா இருநூறு ஐயா நண்டு இருநூறு.
இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது. அண்ணே பால்ல துவக்க கிடக்க பாருங்கண்ணே, பெரிய நண்டு
பல்லாம் பல்லாம் எழுபது ரூபா கொடுங்க.
இது லேஸ் தோக்கா தோக்கா. எழுபது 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 நூத்தி பத்து ரூபாக்கா. நூத்தி இருபது எடுங்கக்கா நூத்தி பத்து ரூபா.
முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு இருபது
ஏ ராளைக்கிழ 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 ராளைக்கா கோயினாக்கா நானூறு ரூபாக்கா.
நானூத்தி நாற்பது. முருகனா கேட்க நானூத்தி நாற்பது மெட்ராஸ் ராணி அக்கா ஒரு கேட்க எடுத்து
ஏ ராளை எவ்வளோக்கா? ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னூறு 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 முன்னூறு. உங்க தானே? யாருக்கு அவனுங்க? அக்கா குயினாக்கா முந்நூறு ரூபாக்கா. ஏ ராளைக்கு முன்னூறு முன்னூறு பத்து பத்து இருபது இருபது முப்பது நாற்பது ஐம்பது ரூபா. ஏ யார் காடுகளுக்கு ராளு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது குமார் முன்னூத்தி ஐம்பது ரூபா. முன்னூத்தி அறுபதுக்கா முன்னூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு. நானூறு நானூறு. அசோகனுடைய நானூறு ரூபா.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோண்ணே? சரியா? நானூத்தி நாற்பது நாற்பது
குயினாக்கா முன்னூறு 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 குயினாக்கா முன்னூறு
நானூத்தி கருப்பணையா
முன்னூறு முன்னூத்தி பத்து ஏக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருக்கா இருபது ஏக்கா முன்னூத்தி ஏக்கா முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது முன்னூத்தி எண்பது.
நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி நாற்பது ரூபாய். நான் ஏமா சூப்பர் நாலுமா நானூத்தி நாற்பது ரூபாய் வெறும் நானூத்தி நாற்பது. ஏமா நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபாய் முன்னூத்தி எண்பது தொண்ணூறு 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 முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது ரூபாய்.
அசோகா முன்னூத்தி எண்பது. ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ஐநூறு ஐநூறு ஏக்கா குயினாக்கா ஐநூறு ஏக்கா குயினாக்கா ஐநூறு ரூபாக்கா. ஏ ராளை முடியாது வந்து முடியாதுண்ணே. ஏ ராளைக்கிழ ஐநூறு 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 முன்னூத்தம்பது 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 முன்னூத்தம்பது.
இது யாருக்கு? ரெண்டு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அண்ணன் எடுத்துக்கோங்க.
நானூறு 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 நாலு ஒன்றரை கிலோ நானூறு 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 நானூறு. ஏ ரால் மாதிரி வேணுமே வேண்டாமா? நானூறு அடிக்க போறேன்.
ஏ வாவல் பாரு.
கேள்வி இல்லண்ணே, எங்க பிரியாக்கா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
முன்னூத்தி ஐம்பது அறுபது முன்னூத்தி அறுபது எழுபது
அண்ணா ரெண்டு தானே எடுத்திருக்கேன். வேற எது? இது அது அவங்களுக்கு தான். ஐநூறு ஒண்ணு நானூத்தி அறுபது ரெண்டு அவங்களுக்கு தான்.
எண்பது தொண்ணூறு நானூறு குமார் வேணுமா?
எக்காவா சமாதானப்படுங்க. எதுல எதுல
நானூறு ரூபா.
நானூறு போலீஸா இருக்கனே முப்பது கழிச்சு தானே போச்சு. ஐயா வார ஐயா சமாதானப்படியா உன் பொருள் தானே ஐயா கூறிட்டு இருக்கேன். நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூ பாலன இந்த டிபார்ட்மெண்ட் பிரியாக்கா அடிச்சு விட்டுருங்க நீங்க. முப்பது ரூபாய் முல்லை அடிச்சிட்டேன், பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஏ நானூறு நானூறு ஏ நாலு கிலோ நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு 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 முன்னூறு
இருநூத்தி முப்பது என்ன? ஏ இது ஓரியண்ட கொடுங்க, பால் கொடுங்க.
நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு மீனாக்கா முன்னூறு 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 எக்கா முன்னூறு ரூபாய்க்கா இக்கா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது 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 முப்பது நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது நாலு முன்னூத்தி ஐம்பது ஐயா முன்னூத்தி ஐம்பது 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 முன்னூத்தி ஐம்பது
நாங்க வரோம். எதுன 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 நண்டு கால் அது யாருக்கு? பாலம் குடுறதுனே பாலம் குறட்டும். ஆ முன்னூத்தி அறுபது
முன்னூத்தி அறுபது இக்கா முன்னூத்தி அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது குமார் முன்னூத்தி எழுபது.
எழுபது. ஐயா ஐயா ராசா ராளா அள்ளிருங்க குமிச்சாத வைங்க ஐயா. ஐயா வரினே அந்த கூறிட்டு வாங்க, காஜின்ற கூறி வாங்கிட்டு வாங்க.
ஏ நாலு கிலோ நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு முன்னூறு நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு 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 முன்னூத்தி நாலு முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு உங்களுக்கு தானே.
பாருங்க பாருங்க. எங்க அந்த ராள் அள்ளுங்க. அந்த ராள் அள்ளுங்க.
மீன் நூறு.
ரெண்டு பேரும் பேராதியா.
ஏ நாலு கிலோ நாலு ஏ நாலு கிலோ நாலு கிலோ முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது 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 முன்னூறு முன்னூத்தி நாற்பது ரூபா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது அறுபது வேணுமா முன்னூத்தி அறுபது சுமார் முன்னூத்தி அறுபது.
அண்ணே முன்னூத்தி நாற்பது ரூபாண்ணே.
அடுத்த நாளைக்கு அடுத்த நாளைக்கு முன்னூறு வைக்கா உனக்கா முன்னூறு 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 ரூபா கேட்க முன்னூறு.
அண்ணே ராளுக்கு தனியா போட்டு விடுங்கண்ணே. அண்ணே குமார் போட்டு ராள் போடுங்க. மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை என்ன சொல்லியா?
ஏன் ராலி யாரு காலிக்கா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது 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 முப்பது என்ன வேணும்? முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது நாற்பது முன்னூத்தி நாற்பது மாதிரி முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது அண்ணா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி முன்னூத்தி அண்ணே அண்ணா ஏன்டா
கேளியா நூத்தி நாற்பது. எதுன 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 ஏழு நேரம் நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூறு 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 மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு.
வர வர அந்த மீனை மட்டும் கொடுத்தாங்க ஐயா இருக்கு கேட்கல நானூறு நானூறு ஆளை கிலோ நாலு கிலோ நானூறு நானூறு. ஏ குயினாக்கா நாலு நானூறு ரூபாய் மாறு. ஏ நாலு கிலோ முன்னூறு அண்ணே வேணுமா? முன்னூறு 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 முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது எண்பது முன்னூத்தி முன்னூத்தி ஏக்கா குயினாக்கா ஏக்கா ஏக்கா முன்னூத்தி எண்பது நிறைய கிடக்கு முன்னூத்தி எண்பது
அண்ணே முன்னூத்தி அறுபது ரூபாண்ணே. முன்னூத்தி நூறு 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 மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு மஞ்சப்பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு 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 பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு பாறை நூறு நூறு மஞ்சப்பாறை நூறு
நூறு நூறு நூறு நூறு நூறு குயினாக்கா நூறு ரூபா கேக்கா நூறு.
அறுநூத்தி தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு
ஐயா யாருக்கா நூறு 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 ஐயா
தொண்ணூறு.
எவ்வளவுயா?
வெறும் நூறு.
அம்மைக்கு அன்று ஒண்ணுதான் இருக்கு. ஏன்னா அவன் ஏன்
நூத்தி பத்து
நூத்தி எழுபது நூத்தி எழுபது நல்ல கட்ட நூத்தி எழுபது நல்ல கட்ட நூத்தி எழுபது நூத்தி மதனா மதன ஓர மதனா நூத்தம்பது நூத்தம்பது நூத்தம்பது. அண்ணே ஒண்ணு
அறுபது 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 ஐயா முப்பது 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 கம்மி வேணுமா?
நூத்தம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஐயா வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது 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 அறுபது ஐம்பது நாற்பது முப்பது இருபது ரூபா. ஐயா இருபது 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 இருபது. ஏ ராணிக்கா குதிப்புக்காரர் ஏ ராணிக்கா.